வணக்கம், முனைவர் கி ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் சாகித்ய அகாதமி விருது பெற்ற எழுத்தாளர் நாஞ்சில்நாடன் எழுதிய கிழிசல் என்ற தலைப்பில் அமைந்த ஒரு சிறுகதையை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த கதை கன்னியாகுமரி, நாகர்கோவில் இந்த சுற்று வட்டார பகுதியில் நடந்த ஒரு கதை. சுசீந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஊர் பகுதியில் நடந்த ஒரு கதையைத்தான் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறோம். இந்த கதை எப்படி தொடங்குது அப்படின்னா, ஒரு ஒரு திருவிழாவை மையமாக வச்சு இந்த கதை தொடர்ந்து போகுது. கதை எப்படி ஆரம்பிக்கிறாருன்னு பாருங்களேன். காப்பி கடையில் சரியான கூட்டம், ஆள் இருக்க இடமில்லை. நீல வாட்டத்தில் போட்டிருந்த பெஞ்சுகளில் நெருக்கி பிடிச்சிக்கிட்டு உட்கார்ந்துருந்தாங்க. இப்படியா ஒரு ஒரு திருவிழா கால கடைகளை காட்டுறார். வழக்கமாக அவ்வளவு கூட்டம் இருக்காது காப்பி கடையில். இன்றைக்கி திருவிழா அப்படிங்கிறதுனால பயங்கரமாக கூட்டம். அந்த காப்பி கடைகளில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்காங்க. சில பேர் இவங்க சாப்பிட்டவங்க எந்திரிச்சு போனாங்கன்னா உட்காரலான்னு பார்த்துட்ருக்காங்க. சாம்பார் வாளி, சட்னி வாளி, அதுக்கப்புறம் அந்த அந்த பரிமாறக்கூடியவங்க வழி வழி கொஞ்சம் ஒதுங்கிக்கிங்க இப்படி சொல்லிட்டு போகிற அந்த சத்தம் இதெல்லாம் கேட்குது. அதே மாதிரி அங்கே என்ன வழக்கம் அப்படின்னா, சாப்பிட்டு முடித்தோடனே அந்த இலையை, எச்சில் இலையை கொண்டு போய் நாமளாக தான் போடணும். அந்த குப்பை கூடையில் கொண்டு போய் போடணும். அப்படி போகும்போது அந்த சட்னி சாம்பார்லாம் நிலத்தில் தெறிக்கிறதும் இருக்குது. சில நேரங்களில் வேட்டி சட்டைகளில் கூட படுறது இருக்குது. அப்போ இந்த மாதிரி எல்லாம் போயிட்டுருக்குது. எந்நேரமும் தோசை, இட்லி, வடை, பஜ்ஜி இப்படியா சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குது. அப்போது இந்த மாதிரியான ஒரு இது. அப்புறம் கடைசியில் தண்ணி கொண்டு வாப்பா, என்னோடய கணக்கு என்னப்பா, நான் பில்லு கொடுத்துட்டு போகிறேன், இப்படியா நிறைய சத்தம் கேட்குது. அப்போது தினமும் அந்த கடையில் இந்த அளவுக்கு கூட்டம் இருந்துச்சு அப்படின்னா அந்த காப்பி கடைக்காரன் கோடீஸ்வரன் ஆயிருப்பான். ஆனால் இது எல்லா நாளும் இருக்காது. ஒரு பத்து நாள் நடக்கக்கூடிய விஷயம். அதுவுமே அந்த திருவிழா காலங்களில் கொடியேறிய மூணு நாள், அந்த கொடியேற்றம்னு சொல்லுவாங்க திருவிழா தொடக்கத்தை. அந்த கொடியேறிய முதல் மூணு நாளில் பெருசாக ஒன்றும் கூட்டம் இருக்காது. நாலாவது நாள் தொடங்கி ஒரு பத்தாவது நாள் வரைக்கும் ஒரு ஆறு நாள் அந்த மாதிரி மட்டும்தான் கொஞ்சம் கூட்டமாக இருக்கும். அதுவும் தேரோட்டத்தன்னைக்கு பார்த்தீங்கன்னா ராப்பகலாக கடை கடைக்கு ஓய்வே கிடையாது. அந்த மேலத்திரு மகாராஜன் அப்படிங்கிறவர் இந்த ஏழு நாள்லேயும் ஒரு அள்ளு அள்ளிடுவாராம், நிறைய சம்பாரிச்சிருவாருன்னு சொல்கிறார். அந்த அந்த அளவுக்கு அவர் ஒரு ஒரு கடை வச்சிருக்கிறார். இதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த கடை வச்சிருக்கிறவங்க போலீஸ்காரங்களுக்கு, அப்புறம் அந்த கோயில் தேவஸ்தான அதிகாரிகளுக்கு, அப்புறம் கடை ஏலம் விடுறவங்களுக்கு, அப்புறம் இந்த உள்ளூரில் பெரிய ஆளுகளுக்கெல்லாம் கொஞ்சம் ஓசியில் கொடுக்கணும். என்னென்ன கேட்குறாங்களோ அந்த மாதிரி ஓசியாக கொடுக்கணும். இருந்தாலும் பெருசாக ஒன்றும் கை நாட்டம் ஏற்படாது. அப்படித்தான் இருக்குது. அதுக்கப்புறம் புதுசாக நிறைய கடைகள் முளை முளைக்கும். அந்த திருவிழா காலங்களில் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களா இந்த அந்த ஓலையெல்லாம் கொண்டு வந்து, தென்னை ஓலையெல்லாம் கொண்டு வந்து ஒரு பாதியை மறைச்சி அதுக்குன்னு ஒரு சமையலறை, அப்புறம் பெஞ்சு போடுறதுக்கு இடம், இந்த மாதிரி நிறைய புதிய கடைகளெல்லாம் முளைக்கும். அப்படி உருவான ஒரு கடை தான் பகவதி விலாஸ் காபி கிளப். இதுதான் நம்ம கதையை நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான இடம். ஒரு கதையில் திருப்பம் நடக்கக்கூடிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய இடமே இந்த பகவதி விலாஸ் காபி கிளப் தான்.
சரி, அப்புறம் பார்த்தீங்கன்னா கடைகளில் சாதாரணமாக விலை இருக்காது, ஒன்றுக்கு ரெண்டு விலை. சாதாரண நாள்லெல்லாம் பத்து பைசான்னு விற்கிற இட்லி தோசை வடை எல்லாம் இன்றைக்கி இருபது பைசா, அவ்வளோதான். அதே மாதிரி அந்த ஹோட்டலில் தரம் இருக்குமான்னு பார்த்தா இருக்காது. தேங்காய் புண்ணாக்கில் தான் சட்னி அரைச்சிருப்பாங்க, பூசணிக்காய் வெட்டி போட்டிருப்பாங்க, கடலை மாவு போட்டு கலக்கின சாம்பார். ஆனால் எல்லாமே கொதிக்க கொதிக்க எப்போவுமே இருக்கும். உள்ளூர் ஆட்கள் யாருமே அந்த திருவிழாவில் வந்து சாப்பிட மாட்டாங்க, காப்பி கடைக்கெல்லாம் வரமாட்டாங்க. இந்த கச்சேரி நடக்கும் இல்லையா இரவு நேரங்களில், அதுக்கப்புறம் அந்த வாகனங்கள்லாம் ஓட்டிகிட்டு போகிறத பார்க்குறதுக்கு, இதெல்லாம் பார்க்க இந்த மாதிரி இருக்கிற ஆளுங்க தான் நிறைய வருவாங்க. அந்த சுசீந்திரத்துக்கு வர்றதுக்கு திருவிழாவுக்குன்னு ஸ்பெஷல் பஸ் எல்லாம் கூட இருக்குது. அந்த பத்து ப பதினஞ்சு மைல் சுற்றளவில் இருக்கக்கூடிய எல்லா கிராமங்கள்லேருந்தும் கூட்டம் சா கூட்டம் தள்ளி சேர்க்க முடியாது, அந்த அளவுக்கு கூட்டம் வரும். அந்த திருவிழா நடக்கக்கூடிய நாட்களில் தினமும் ரெண்டு கச்சேரிகள் நடக்குமா. மாலை நேரத்தில் சூலமங்கலம் சகோதரிகள், கே பி சுந்தராம்பாள் இவங்கெல்லாம் அந்த காலகட்டத்தில் கச்சேரியில் பாடினவங்க. சில பேர் திரைத்துறையில் கூட பாடியிருக்கிறாங்க. சீர்காழி சீர்காழி பாலமுரளி கிருஷ்ணா இப்படின்னு இரவு நேரம் ஆறு மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் இந்த மாதிரி நிறைய கேட்டுகிட்டே இருக்கும். அந்த மக்கள் வந்து வருஷம் வருஷம் வந்து கேட்கறதுனால ஓரளவுக்கு அவங்களுக்கு இந்த சங்கீத ஞானம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் கச்சேரியில் யாராவது சரியாக பாடாமல் போனால் கல் எடுத்து அடிக்கிறது, மண்ணை வாரி வீசுறது, இந்த மாதிரி கூட ஊழையிற மாதிரி சத்தம் போட்டுட்டு அவங்கள விரட்டி கூட விட்டுருவாங்களாம். அப்படித்தான் அந்த பகுதியில் எப்போவுமே நடக்கும். அந்த திருவிழா கூட்டம் வருஷத்துக்கு வருஷம் குறையிறதே கிடையாது, கூட்டம் கூடிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படியாக ஒரு திருவிழா காட்சியை நம்முடைய கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துகிறாங்க. இதில் நம்ம கதையினுடைய முக்கியமான கதாபாத்திரம் யார் அப்படின்னா மாணிக்கம். மாணிக்கம் அவனுடைய அப்பா. இந்த மாணிக்கம் அப்படிங்கிற பையன் அந்த சுசீந்திரத்து பையன் கிடையாது, பக்கத்து ஊர் பையன். அந்த மாணிக்கத்துக்கு சங்கீதமெல்லாம் பெருசாக தெரியாது, அந்த பாட்டெல்லாம் பெருசாக தெரியாது. ஆனால் பாட்டு பாடுறதுல அவனுக்கு கொஞ்சம் கிறுக்கு இருக்குது அப்படின்னு அர்த்தம். அவனுக்கு பாட்டு பாட ரொம்ப பிடிக்கும், பாட்டு மேலே ரொம்பவுமே இருக்கும். இப்போ சினிமா பாட்டை எங்கேயாச்சும் கேட்டால் அதே மாதிரி திரும்ப பாடுவானாம். அதே மாதிரி பள்ளிக்கூடத்தில் பாட்டு போட்டி அதில் கலந்துக்கிட்டு பாரதியார் பாட்டு பாடுவான், குடியரசு தின விழா, சுதந்திர தின விழாவில் பாடுறது, இந்த இறை வணக்கம் பாடுறது, இப்படியெல்லாம் நிறைய பாடுறான். இந்த பையன் இப்போ ஒன்பதாவது படிச்சுக்கிட்டு இருக்கிறான், ஒன்பதாம் வகுப்பு படிச்சுட்டு இருக்கிறான். இப்போ அந்த தமிழாசிரியர் இருப்பார் இல்லையா அவங்க பள்ளிக்கூடத்தில், அவர் சில நேரங்களில் தேவார திருவாச பாடல்கள் எல்லாம் ராகம் போட்டு படிக்க சொல்லி கொடுத்தாராம். அப்போ அந்த பையன் நினைப்பானா, இருந்தாலும் இது சினிமா பாட்டு போல் இல்லையே அப்படிங்கிற மாதிரி அந்த பையன் நினச்சிக்குவான். அதே மாதிரி மாணிக்கத்தோட அப்பா, அவருக்கு இந்த தோடி ராகம், பைரவி ராகம், கரகர பிரியா ராகம் இந்த மாதிரி எல்லாம் தெரியும் நல்லா சொல்கிறதுக்கு இல்லை. இருந்தாலும் அவர் வருஷம் தவறாமல் இந்த மாதிரி அந்த சுசீந்திரத்துக்கு கச்சேரிக்கு போவார். ஒரு வேளை எல்லாரும் போகிறாங்க அப்படிங்கிறதுக்காக இருக்கலாம், இல்லாட்டி அந்த கச்சேரியில் சினிமா பாட்டு பாடுறது, அப்புறம் அந்த நடனங்கள் பார்க்குறது, அப்புறம் இந்த மாதிரி அந்த மச்சக்கண்ணி, மரணக்கிணறு, இந்த மாதிரி கொஞ்சம் கவர்ச்சியான காட்சிகள்லாம் அங்கே இருக்கும். அப்போ அதுக்காக போகிறாரா அப்படின்னு தெரியாது, எதையும் நிச்சயமாக சொல்லிட முடியாது.
என்றைக்கு அந்த சுசீந்திரத்தில் கொடியேற்றம் பண்ணி திருவிழா நோட்டீஸ் கொடுக்க ஆரம்பித்தாங்களோ அன்னைக்கு இருந்து மாணிக்கம் அவங்க அப்பாவை நச்சரிக்க ஆரம்பிச்சிட்டா. அப்பா, ஏழாம் திருநாளுக்கு நானும் உங்கூட வரட்டா? அந்த ஏழாவது நாள் கொஞ்சம் ஸ்பெஷலான நாள். அந்த பத்து நாளில் ஏழாவது நாள் ஸ்பெஷலான நாள். அப்பா சொல்கிறாரு, நீ அவ்வளவு தூரம் நடந்துக்கிட மாட்டல, நீ அவ்வளவு தூரமெல்லாம் நடந்து நடந்து வர மாட்ட அப்படின்னு சொன்னோடனே, நடப்பேன்ப்பா அப்படின்னு சொல்லி அந்த பையன் கெஞ்சறான் மாணிக்கம். அது ஒன்பதாவது படிக்கிற பையன். அதுக்கப்புறம் அவங்க அப்பா சொல்கிறாரு, போகிறவ கால் வலிக்கு கை வலிக்குன்னு சொல்லப்படாது, போக வர பத்து மைலாக்கும் அப்படின்னு சொல்லி அப்பா திட்டுறார். நடந்து தான் போகணும், நீ போகிறப்ப கால் வலிக்குது கை வலிக்குதுன்னு எல்லாம் சொல்லுவ, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு உடனே அதுக்கு அவங்க அப்பா அந்த பையன் சொல்கிறான், அப்பா போன வருஷம் தேரோட்டம் பார்க்க நடத்தி தானே கூட்டிக்கிட்டு போனேன் அப்படின்னு சொல்லி அந்த பையன் கேட்குறான். அது பகல், இது ராத்திரி இல்லை, நீ தூங்காமல் இருக்கணும், அப்புறம் திருவிழா கடையில் அது வாங்கித்தா இது வாங்கித்தான்னு நீ நச்சரிப்ப அப்படிங்கும்போது அப்போ அவன் நச்சரிக்கக்கூடாதுன்னு சொன்னே, அப்பா நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அந்த நிபந்தனைகளுக்கெல்லாம் நான் கட்டுப்படுறேன்னு சொல்லிட்டு மாணிக்கவும் அப்பா கூட சேர்ந்து திருவிழாவுக்கு புறப்பட்டுட்டான். இப்போ அஞ்சு மணி, சாயந்தரம் அஞ்சு மணி ஆயிடுச்சு. அப்பாவும் மகனும் சாப்பிட்டுட்டு புறப்பட்டாங்க திருவிழாவுக்கு. திருவிழா பார்த்துட்டு வர்றதுக்கு அதிகாலை ஆகும். அதனால் வயிறு பசிக்காமல் இருக்கிறதுக்கு நல்லா ஒரு பிடி பிடிச்சாச்சு. நல்லா கருவாட்டு குழம்பு ஊற்றி நல்லா ஜம்முன்னு சாப்பிட்டுட்டு வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு தேரேகால் புதூர், புது கிராமம், தேரூர் வழியாக சுசீந்திரத்துக்கு வரும்போது மணி ஏழு தாண்டிருச்சு. அப்போ அந்த பையன் கேட்குறான், எப்பா சீர்காழி சினிமா பாட்டு பாட ஆரம்பிச்சிருப்பானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ இவங்கெல்லாம் அந்த மரியாதையாக பேச மாட்டாங்க, அந்த கிராமத்து ஆட்கள் இல்லையா, அந்த மாதிரி அவன் இவனை தான் பேசுவாங்க. அப்போது எப்பா சீர்காழி சினிமா பாட்டு ஆரம்பிச்சிருப்பானா? அதுக்கு அதுக்கு இவருங்க அப்பா சொல்கிறார், வருஷம் வருஷம் போகிறாருல்ல, அதுக்கு எட்டு மணி ஆகும்ல, இப்போ ராகந்தான் பாடிட்டு இருப்பான் அப்படின்னு சொல்கிறார். அப்படியே பால் பாண்டிய மிட்டாய் கடை, வேல் விலாஸ் மிட்டாய் கடை, கரும்பு கடை, இதையெல்லாம் தாண்டி வந்துட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா இரும்பு சட்டி ரிசர்வ் பட்டாளம், அதாவது இந்த ரிசர்வ் போலீஸ் நிற்குது, அந்த கேடையை மாதிரி வச்சுட்டு நிற்பாங்க இல்லையா, அந்த மாதிரி கூட்டமாக நிற்குது. நிற்காத போ போ நேராக போயிட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே சத்தமாக இருக்குது. அப்புறம் அங்கே அந்த அந்த ஒலிபெருக்கியில் சத்தம் கேட்குது, அந்த மைக் செட் சவுண்டெல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் இந்த பாடகர்கள் பாடக்கூடிய காட்சியெல்லாம் கேட்குது. அப்புறம் நிறைய பேர் சினிமா பாட்டு சினிமா பாட்டு அப்படின்னு சத்தம் போட்டுட்ருக்குறாங்க. இந்த மாதிரிலாம் இருக்குது. இவங்களும் போய் கச்சேரியெல்லாம் பார்க்குறாங்க. கச்சேரி முடியறதுக்கு மணி ஒன்பதரை மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வளையப்பட்டி தவில் அது கேட்குறதுக்கு ஒரு கூட்டம் வருது. இடையிடையில அவங்கவுங்களுக்கு என்ன பிடிக்குமோ அது அந்த கச்சேரிகளை பார்க்க வர்றாங்க. இப்படியே பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஒலிபெருக்கியில் வேற அந்த கடைகளுக்கு விளம்பரங்கள்லாம் கூட போய்கிட்டு இருக்குது. இப்படி இருக்கிறப்போ மணி ஒன்றாகுது. அப்படியே மாணிக்கத்துக்கு குளிர் அடிக்க ஆரம்பிக்குது. அப்படியே தூக்கமும் வர ஆரம்பிக்குது. அப்படியே தூங்கலாமான்னு பார்த்தா அப்பா திட்டுவாரே அப்படிங்கிற ஒரு பயம். என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக எல்லாம் ப எல்லாமே முடிஞ்சுது. இப்போது வீட்டுக்கு கிளம்புற நேரம். அப்படியே கூட்டத்தோடு எழுந்து அவங்க அப்பா கூட நடக்க ஆரம்பிச்சிட்டான். அவனுக்கு நல்லா வயிறு பசிக்குது. சங்கீதமெல்லாம் கேட்டாச்சு, இப்போது தூக்கமும் வருது, பசிக்குது. அஞ்சு மணிக்கு தின்ன சோறு போன இடமே தெரியலை.
அப்படியே அந்த திருவிழா கால கடைகளில் அந்த பஜ்ஜி, போண்டா, அப்புறம் அங்கே பார்க்கக்கூடிய அந்த இனிப்பு வகைகள் இதெல்லாம் பார்க்குறப்போ அப்படியே நாக்கில் அந்த எச்சில் ஊறுது. ஏதாவது அப்பா கிட்ட கேட்கலான்னா அப்பா திட்டுவாரோங்கிற பயம். இப்படியே கொஞ்ச நேரம் திருவிழா கடைகளெல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு அப்பா கூட வந்தப்போ அந்த பகவதி கிளா பகவதி விலாஸ் அந்த கடை பக்கமாக அப்பா வர்றார். அங்கே சூடாக கடலை எண்ணெயில் பஜ்ஜி, அந்த அப்படியே முருகிற வாசனை. அப்பா மாணிக்கத்துக்கிட்ட கேட்டார், வயிறு பசிக்கலை அப்பா? அப்பா கேட்டார். ஆமாப்பா அப்படிங்கிற விதத்தில் தலையசைக்கிறான் அந்த பையன். அப்போது அவங்க அப்பா பார்க்குறாரு, வெளியே வர்றவங்களை இடிச்சுட்டு தான் உள்ளே போகணும். பணம் வாங்கி போடுவார் இல்லையா, அந்த அந்த இடத்துல அந்த பில்லெல்லாம் வாங்கி பில்லை வாங்கிட்டு பில்லை வாங்கி பணம் வாங்கக்கூடிய இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே கூட்டம். எப்படியோ ஒரு வழியாக அந்த கூட்டமான அந்த பகவதி விலாஸ் கடைக்குள்ளே போயாச்சு. இரண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா, ஆளுக்கு நாலு தோசை, ரெண்டு ரச வடை, அப்புறம் தேயிலை, தேயிலைன்னா டீ, அது எல்லாம் சாப்பிட்றாங்க. இந்த பையன் பார்க்குறான், அங்கே சுண்ணாம்பு கட்டி சாக்கு கட்டி சொல்லுவோம் இல்லையா, சாக் பீஸில் எழுதி போட்டிருக்காங்க இவ்வளோ இவ்வளோ விலைன்னு. அப்போ இவனும் ஒன்பதாம் வகுப்பு படிக்கிறான்ல, மனசுக்குள்ளேயே கூட்டிக்கிட்டான், நம்ம நானும் அப்பாவும் சாப்பிட்டதுக்கு எவ்வளவு அப்படின்னு பார்க்குறப்போ ரெண்டு ரூபா தொண்ணூறு பைசா, ரெண்டு ரூபா தொண்ணூறு பைசா ஆகியது அப்படின்னு சொல்லியாச்சு. ஒரு வழியாக சாப்பிட்டு முடிச்சுட்டு இலை எடுத்து போட்டுட்டு வாய் கொப்பளிச்சுட்டு அப்புறம் அவங்க அப்பா துண்டில் தொடச்சிக்கிட்டார். துண்டு போட்டிருப்பாங்க இல்லையா கிராமத்தாட்கள், அந்த தோல் துண்டில் அப்பா தொடச்சிக்கிட்டாரு. மாணிக்கம் என்ன பண்ணிட்டான்னா சட்டையிலேயே தொடச்சிக்கிட்டான். இப்போ பணம் கொடுத்த பணம் கொடுக்கக்கூடிய இடத்துக்கு வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே அந்த காசு வாங்கி போடுறவருக்கு அந்த சாப்பிட்டதுக்கு பில்லு வாங்குவார் இல்லையா, பணம் வாங்கக்கூடிய இடத்துல அவருக்கு காசை எண்ணி பார்க்குறதுக்கே நேரம் இல்லை, பாக்கி கொடுக்கறதுக்கு அப்படி பார்க்குறதுக்கே நேரம் இல்லாமல் பெரும்பாடாக இருந்துச்சு. அப்படியே மாணிக்கத்தோட அப்பா அப்படியே நிதானமாக நடந்து வர்றாரு. வந்து அப்படியே மடியில் பணம் வச்சுருப்பாங்க, அந்த வேட்டியில் சுருட்டி வச்சுருப்பாங்க. மடியை அவ அவிழ்த்து ஒரு எட்டனா காசை எடுத்து மேஜை மேலே வச்சுட்டு அப்போ கடைக்காரர் பார்க்குறாரு, அப்படியே நிமிர்ந்து பார்க்குறாரு. அந்த காசு வாங்கி போகிறவர் ரெண்டு தேயிலை என்று கணக்கு சொல்லிட்டு மாணிக்கத்தோட கையை பிடிச்சிக்கிட்டு நடக்கிறார். அப்போ சாப்பிட்டது ரெண்டு ரூபா தொண்ணூறு பைசாவுக்கு சாப்பிட்ருக்காங்க. ஆளுக்கு நாலு தோசை, ரெண்டு ரசவடை, ஒரு டீ குடிச்சிருக்காங்க. அப்போது ரெண்டு ரூபா தொண்ணூறு காசு. ஆனால் மாணிக்கத்தோட அப்பா ஒரு எட்டனாவை எடுத்து வச்சுட்டு, அம் எட்டனாங்கிறது ஐம்பது பைசா, ஐம்பது பைசாவை எடுத்து வச்சுட்டு ரெண்டு தேயிலை, அதாவது ரெண்டு டீ குடித்தோம் அப்படின்னு கணக்கு சொல்லிட்டு மாணிக்கத்தோட கையை பிடிச்சிக்கிட்டு அப்படியே நடந்து வர்றார். கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் மாணிக்கம் திரும்பி திரும்பி பார்க்குறான். அப்பாவோட முகத்தை அப்பாவோட முகத்தை பார்க்குறான். அப்படியே ஒரு கள்ளக்கண் போட்டு அப்பா கிட்ட என்ன ஒரு திருட்டுத்தனம்னு பார்க்குறான். ஒருவேளை இதுக்காகத்தான் அப்பா ஒரு திருவிழா விடாமல் கச்சேரி கேட்க வர்றாரோ அப்படின்னு அவனுக்கு தோணுச்சு. அப்போ இது வரைக்கும் அப்பா கச்சேரிக்காக வரல, இந்த மாதிரி கடையில் நல்லா சாப்பிட்டு போட்டு குறைஞ்ச காசை கொடுத்துட்டு வருவாரோன்னு தோணுச்சு. இனிமேல் இவரோட வரக்கூடாது அப்படின்னு தீர்மானிச்சுக்கிட்டான். அப்போது இந்த கதையிலேருந்து நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, ஒரு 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 மகன் முன்னாடி ஒரு அப்பா எப்படி நடந்துக்கணும்? ஏன்னா அப்பா தான் அப்பா அம்மா தான் பொதுவாக ஒரு குழந்தைகளுக்கு ஒரு முன்மாதிரி. அப்போ நாமளே ஒரு தவறு செய்யும்போது எதிர்காலத்தில் அந்த சின்ன பசங்களும் அதே மாதிரி தானே பின்பற்றுவாங்க. ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த பையனுடைய மனநிலை மாறி போச்சு. இனிமேல் அப்பா கூட வரக்கூடாது. அப்போ இது வரைக்கும் அப்பா அப்படிங்கிறது ஒரு அப்பான்னு இருந்த ஒரு பிம்பம், அப்பாங்கிற அப்பான்னு இருந்த ஒரு நிறைவில் இன்றைக்கி என்ன ஆகி போச்சுன்னா ஒரு கிழிசல் ஏற்பட்டு விட்டது, ஒரு கிழிஞ்சு போச்சு. அப்பா மேலே வச்சுருந்த ஒரு நம்பிக்கை எல்லாமே ஒரு கிழிசல் ஏற்பட்டு விட்டது அப்படிங்கிற வகையில் இந்த கதையுடைய தலைப்பை நம்ம எடுத்துக்கலாம். மிக்க நன்றி. மீண்டும் நம்ம இன்னொரு பதிவில்.